செட்டிநாட்டில் ஒரு ஸ்பெஷலான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி முறுமுறு மசாலா சீயம், அதுதான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு அரை கப் டிஃபன் பச்சரிசி, அரை கப் உளுந்து ரெண்டையும் தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிட்டு குறைஞ்சது ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சேர்த்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து கையில் கிள்ளி போடுற அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி இது கூட தேங்காய் துருவல், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையெல்லாம் சேர்த்து ரெண்டு கிளறு கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து மாவு கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக தெரிஞ்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கையில் இந்த மாதிரி கிள்ளி போட்டு ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு நல்லா வடை மாதிரி பொன்னிறமாக வந்தோடனே எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துருங்க. அவ்வளவுதாங்க. சூடான இந்த மசால் சீயத்தோட தேங்காய் சட்னி இல்லைன்னா கார சட்னி சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. எவ்வளோ சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கே அளவு தெரியாது.